வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் நாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தேவா.
வட இந்திய ஊடகங்களை வந்து ஒரு டேர்ம் சொல்லி அழைப்பாங்க, கோடி மீடியா அப்படின்றது அவங்களை அழைக்கக்கூடிய ஒரு பதம். ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த ஊடகங்களும் அங்க அந்த ஆளும் கட்சியை நோக்கி அந்த கேள்வி முன்வைக்க மாட்டாங்க. தொடர்ச்சியாக ஆளும் கட்சி என்ன பேச நினைக்குதோ அதை ஊடகத்தின் வாயிலாக ஒரு பிரச்சாரமாக மேற்கொள்றாங்க அப்படின்றதை பலரும், குறிப்பாக இன்டெலெக்சுவல்ஸ், பாஜக எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாரும் முன்வைக்கக்கூடிய கருத்து இது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து பிளான்டா ப்ரோ டிஎம்கேவா இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை பலரும் முன் வச்சிட்டு இருக்காங்க. இதுல லெப்ட் விங்கை சேர்ந்தவங்க இருக்காங்க. குறிப்பாக அதிமுக வலதுசாரிகள் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஊடகங்கள் முழுக்கவும் திமுகவினுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கு. குறிப்பா அந்த டிபேட் சட்டம் அட்டன் பண்றவங்க கூட சொல்றாங்க, அதுல வந்து நெறியாளர்ல இருந்து அங்க வர்றவங்கள இருந்து எல்லாமே டிஎம்கேவுக்கு ப்ரோவாவே இருக்கு, எதுவுமே டிஎம்கேவுக்கு அகேன்ஸ்டா இல்லை, எங்களை பேச விட மாட்டாங்க, எங்களுடைய கருத்தை சொல்ல விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய சண்டைகள் நடக்கிறத பார்க்க முடியுது டிபேட்ல. அந்த நெறியாளரையை திட்டுறது, அங்க வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை திட்டுறதுன்னு அது ரொம்ப பர்சனலா போயிட்டு இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எப்படி பாக்குறீங்க அதை? இந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்றீங்களா?
அதாவது முன்னா ஃப்ரண்ட்லைனுடைய முன்னாள் ஆசிரியர் விஜயசங்கர் ராமச்சந்திரன் அவர் கோட் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை ஒரு ஓமையா வந்து சொல்றேன். திமுக அதிமுக ரெண்டு பேரும் வந்து வந்திருக்கிறாங்க. வெளியே வந்து மழை பெய்யுது, டிபேட் நடக்குது. திமுக காரர் என்ன சொல்றாரு, இல்லை திமுக ஆதரவாளர் என்ன சொல்றாருன்னா, வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அங்க அதிமுக அல்லது பிஜேபி ஆதரவாளர் என்ன சொல்றாருன்னா, வெளியே மழை பெய்யலை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஒரு நெறியாளர் வந்து என்ன செய்யணும், என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த சோகால்டு நடுநிலைவாதிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வெளியே மழை பெய்யலைன்னு அவர் சொல்றாரு இல்லையா, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு நெறியாளர் வந்து திமுக ஆதரவாளரை பார்த்து கேட்கணும். இதுதான் வந்து ஜேர்னலிசம், இதுதான் கருத்துரிமை, இதுதான் சுதந்திரம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அவர் உண்மையான நெறியாளர் வந்து என்ன செய்யணும், வெளியே எட்டி பார்த்துட்டு வெளியே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்ப இவரை மடக்கணும்.
மழை பெஞ்சிட்டு இருக்கு,
இந்த பாஜக ஆதரவாளரை பார்த்து, ஐயா வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதே, நீங்க உண்மைக்கு மாறான தகவலை சொல்றீங்களே, பொய் சொல்றீங்கன்னு கூட சொல்ல வேணாம், உண்மைக்கு மாறா தகவலை சொல்றீங்களே, எப்படி இது சரியாகும்? இந்த குறுக்கீடை தான் அவங்க திமுக ஆதரவு திமுக ஆதரவுன்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்ற பொய்யை கேள்வி கேட்கறது அவங்களுக்கு பிடிக்கல,
ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு சன் டிவியில ஒரு டிபேட் நடக்குது. குணசேகரன் வந்து ஆங்கர், இந்திரகுமார் எல்லாம் போயிருக்கிறாரு. அங்க வந்து ஓம் பிரகாஷ் அப்படின்னு நித்யானந்தாவுடைய சீடர் வந்து வந்திருக்கிறாரு. நித்யானந்தம், நித்யானந்தா இல்ல, அவருடைய சீடர் ஓம் பிரகாஷ்னு ஒருத்தர் வந்து வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திரு திருப்பரங்குன்றம் கேஸ் வந்து ட்ரிபியூன்ல வந்து இங்கிலாந்துக்கு போன போது அங்க தர்காவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்திரகுமார் கேட்கிறாரு, எங்க ஆதாரம், என்ன ஆதாரம்னு கேட்கிறாரு. எல்லாம் இணையம் முழுக்க ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது அப்படி இருக்குன்னு திரும்பவும் கேட்கிறாரு. விக்கிபீடியாலே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. உடனே குணசேகரன் தலையிட்டு சொல்றாரு, ஐயா விக்கிபீடியா என்பது நீங்க யார் வேணாலும் போய் வந்து அந்த ஆதாரங்களை மாற்றி அமைக்கலாம், எடிட் பண்ணலாம், லேட்டஸ்டா யார் போய் மாத்துறீங்களோ அதான் இருக்கும்.
எடிட் பண்ணலாம்.
நீங்க ஆதாரம்னு சொன்னீங்கன்னா ஒரு வரலாற்று அறிஞர் அதை பத்தி சொல்லியிருக்கிறாரா, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னா அவர்கிட்ட இல்லை. இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த இடத்துல குணசேகரன் தலையிடணுமா வேண்டாமா?
அதே போல மும்மொழி கொள்கைக்கு வந்து இங்கே தலைமைச் செயலாளர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. மும்மொழி கொள்கையை நாங்கள் வந்து அமல்படுத்துவதற்கு முன்னாடி ஒரு குழுவை வந்து நியமிக்கிறோம். அந்த குழுவினுடைய பரிந்துரையின் பேர்ல வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ள, மும்மொழி கொள்கை இல்லை, தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறதோ பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து ஏற்றுக்கிறதோ நாங்கள் வந்து முடிவு செய்கிறோம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. தேசிய கல்விக் கொள்கையில இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை பத்தி தான் அவர் வந்து சொல்றாரு. அப்போ வரக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சுக்கிட்டு திமுக அரசு இதை ஒத்துக்கொண்டது, நாங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறோம், பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வந்து நெறியாளர் வந்து குறுக்கிடுறாரு, இல்ல அந்த லெட்டர்ல அப்படி சொல்லல அப்படின்னு வந்து குறுக்கிடுறாரு. அப்ப இதை என்னன்னு பாக்குறது? அப்போ ஃபேக்சுவலா ஒருத்தர் வந்து தவறான செய்திகளை சொல்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு நெறியாளருடைய வேலை என்னன்னா அது குறுக்கீடு செய்யணும், அதை கவனத்துக்கு கொண்டு போகணும், ஆதாரங்களை வந்து கேட்கணும். இதைத்தான் இவர்கள் வந்து திமுக வந்து ஆதிக்கம் செய்கிறது. இப்ப மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இப்ப டிபேட்ல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுல இருந்து ரெண்டு பேர் வருவாங்க, திமுக ஆதரவாளர் ஒருத்தர் வந்து வருவாரு, அப்புறம் பிஜேபியில இருந்து வீக்கான ரெண்டு பேரை வந்து கூப்பிடுவாங்க, அப்புறம் நெறியாளரும் வந்து திமுக ஆதரவா இருப்பாரு. இவங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ரெண்டு பேரையும் வந்து அடி அடின்னு அடிப்பாங்க, சாத்துறாங்க.
பிஜேபி அதிமுக போட்டு சாத்துறாங்க
இதுதான் இன்றைய தமிழக ஊடகங்களுடைய சூழல் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுதான் வந்து அந்த மழை உதாரணத்தை இதை பொருத்தி பார்க்குமாறு மூத்த பத்திரிகையாளர் மணிட்டு வந்து நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, இன்னொரு கேள்வி இருக்கு, வீக்கான ஆளை தான் அனுப்புறாங்களா திட்டமிட்டு அதிமுக பாஜக?
இல்லையே, இப்ப திருப்பதி நாராயணன் வீக்கான ஆளா, ஸ்ரீகாந்த் கருணேஷ் வீக்கான ஆளா, அப்புறம் வந்து ஸ்ரீராம்னு ஒருத்தர் வர்றாரு அவர் வீக்கான ஆளா, புரட்சி கவிதாசன் வர்றாரு, இவங்கெல்லாம் வீக்கான ஆளா? இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஸ்டூடியோவே அலறும். யாரு பேசினாலும் வந்து குறுக்கிடுவாங்க, கத்துவாங்க. நீங்க ஒரு கருநாகராஜன் பாயிண்ட் உண்மையை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து டைவர்ட் பண்ணுவாங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, இது எல்லாம் வந்து செய்வாங்க.
கரு நாகராஜன் வருவாரு,
அப்ப நெறியாளர்கள் இதுல வந்து உள்ள புகுந்து அதை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி நடத்துவது என்பது ஒரு சவாலான விஷயம். இப்ப பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னா, பிஜேபி திமுக, அதாவது திமுகவுக்கு ஆதரவா ஊடகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா இங்கே வந்து நம்ம ஒரு கேள்வி வருது. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சேட்டலைட் டிவி அல்லது பிரிண்ட் மீடியால இருந்து திமுகவுக்கு எதிராக இவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர், ஒரு நெறியாளர் நீக்கப்பட்டிருக்கிறாரா சொல்லுங்க? ஏன் நீக்கப்படலை? இவர் திமுகவுக்கு எதிராக இருக்கிறாருங்க. இப்போ உதாரணத்துக்கு அசோகவர்ஷினி, அசோகவர்ஷினி அவங்க யாரு?
தந்தி டிவில
ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணியிலிருந்து வந்தவங்க தான். அவங்க தந்தி டிவியில தானே வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து திமுகவுக்கு எதிரானவங்க அப்படின்றத அவங்க வேலையில காமிச்சிக்க மாட்டாங்களே தவிர ஒரு அஜெண்டா டிரைவன் பர்சன் தான். ஹெச்ராஜா பேட்டி எடுப்பாங்க. ஹெச்ராஜா நம்மாத்து பொண்ணுன்ற முறையில ரொம்ப இணக்கமா பேட்டி கொடுப்பாங்க, கொடுப்பாரு. அப்ப நீக்கப்படலையே. ஆனால்
பாண்டே இருந்தது, இப்ப ஹரிஹரன் இருக்குது, இந்த மாதிரி
ஆமா.
இந்த நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும்.
நபர்கள் இருக்கு.
அப்ப திமுக எதிர்ப்பாளர்னு சொல்லி ஒருத்தர் கூட இங்க வேலை நீக்கம் செய்யப்படவில்லை. மாறா என்ன நடந்திருக்கு? இப்ப பரிதாபங்கள் சுதா கோபி, சுதாகர் கோபி எடுத்துக்கங்க. அவங்க வந்து திருப்பதி லட்டு பரிதாபங்கள்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து போடுறாங்க. வழக்கமா சட்டையரா வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது வந்து போடுறாங்க. இதை வந்து எடுக்க வச்சது யாரு? இதே கருத்து சுதந்திரம் பேசுகின்ற இந்த அவங்கெல்லாம் பதில் சொல்லணும், மணியெல்லாம் பதில் சொல்லணும். இப்ப திமுகவை கிண்டல் பண்ணி அல்லது திராவிட இயக்கத்தை கிண்டல் பண்ணி பெரியாரை அவதூறு பண்ணி பேசின சீமான் வீடியோக்கள் இதெல்லாம் நீக்கப்படலை, இதெல்லாம் இருக்கு. ஆனா திருப்பதி லட்டு பத்தி பேசிட்டாருன்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கோர வைத்து அவங்கள வந்து எடுக்க வைக்கிறாங்க. ஆனா இதே சுதாகரும் கோபியும் முன்ன வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் அந்த பக்கம் கோயில் இருக்கு, இந்த பக்கம் மசூதி இருக்கு, அங்க வர்றவங்க இங்க வருவாங்க, இங்க வருவாங்க, அங்க போருவாங்க, இதுதான் தமிழ்நாடுன்னு சொல்றாரு. இப்ப சுதாகரும் கோபியும் திமுக ஆதரவாளர்களா? இல்லை. சுதாகரும் கோபியும் தமிழ்நாட்டின் மனநிலையை பிரதிபலிக்கிறார்கள். இந்த பண்ணல, இந்த சமூகத்தின் மனநிலையை பிரதிபலிக்கிறார்கள்.
தெரிஞ்சோ அவங்க வந்து இன்டென்ஷனலா பண்ணல, அதை
இந்த சமூகத்துல மத வேறுபாடு இல்லை, மத நல்லிணக்கம் இருக்கு. அதாவது மதத்தவர்கள் வந்து அது ரம்ஜானோ தீபாவளியோ கிறிஸ்துமஸோ மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்கிறதா இருக்கட்டும், வாழ்த்து சொல்றதா இருக்கட்டும், அது வந்து ஒரு சுமூகமான முறையில இருக்கு. ஒரு வித்தியாசம் பார்க்காத பழகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அப்ப இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்துத்துவத்தை எதிர்க்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டுடைய டிஎன்ஏல இருக்கு. அதுதான் வந்து இந்த மாதிரி கமர்ஷியலா சேனல் நடத்துறவங்கள்ட்டயே இது வந்து இருக்குது. இன்னொரு உதாரணம், இப்ப நீயா நானா கோபிநாத் வந்து நடத்தின அந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப அந்த ப்ரோக்ராம் எதுக்கு ரத்து பண்ணாங்க? அது வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்குன்றதுனால ரத்து பண்ணாங்க, திமுகவுக்கு ஆதரவா இருக்குன்றதுக்காக தானே ரத்து பண்ணாங்க. அப்ப திமுக வந்து இங்கே வலிமையாக இருந்திருந்தால் அந்த நீயா நானா ப்ரோக்ராம் நடந்திருக்கணுமே. அங்க போயிட்டு வந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? அங்கே வந்த சங்கிகள் பிஜேபி ஆதரவாளர்கள் யார்கிட்டையும் பாயிண்ட் இல்லை, இங்கே வந்து இந்தி திணிப்பு வேண்டான்னு சொல்றவங்க எல்லாம் போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டாங்க. அப்ப இந்த ப்ரோக்ராம் வந்து வெளியே டெலிகாஸ்ட் ஆனா சங்கிகளின் மானம் கப்பல் ஏறும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த ப்ரோக்ராம் நிறுத்தப்பட்டதா இல்லையா? அப்போ சங்கிகள் நினைத்தால் இங்கே அவர்களுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியை ரத்து செய்ய வைக்க முடியும், மன்னிப்பு கேட்க வைக்க முடியும். இன்னொரு உதாரணம் சொல்றேன். கார்த்திகேயன், நம்ம Puthiyathalaimurai கார்த்திகேயன், அவர் வந்து முன்ன ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து மார்னிங் ப்ரோக்ராம்ல வந்து ஒரு ஆனந்த விகடன்ல வந்து ஒரு கவிதையை வாசிக்கிறார். மாதவிடாய் வந்து பெண்களுக்கு மூன்று நாட்கள் வருது, அதனால ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அந்த கவிதையினுடைய சாரம். அப்படி இருக்கும்போது கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன? இதுதான் அந்த கவிதை. இந்த கவிதையை வந்து அவர் படிச்சு காமிக்கிறாரு. இது அவருடைய கவிதை இல்லை, ஆனந்த விகடன்ல ஒருத்தர் எழுதின கவிதையை வந்து படிக்கிறார்.
கோட் பண்றாரு.
இப்ப இந்த கவிதை வந்து என்ன சொல்ல வருது? கோயிலுக்குள்ளேயே பெண் தெய்வங்களை வைத்துக்கொண்டு பெண்கள் வந்து மாதவிலக்குன்னு சொல்லிட்டு விடமாட்டேன்றியே, சபரிமலை கோயிலுக்குள்ள விடமாட்டேன்றியே அப்படின்னு வந்து அறிவுபூர்வமாக நியாயபூர்வமாக கவிதையாக அதை வந்து முன்வைக்குது. உடனே வந்து திருப்பதி நாராயண் ஹெச்ராஜாலாம் ட்விட்டு போட்டாங்க, இந்த மாதிரி இந்து மதத்துக்கு விரோதமான கருத்துக்களை கார்த்திகேயன் வந்து சொல்லியிருக்கிறார், விஷத்தை வன்மத்தை கக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் மன்னிப்பு கேட்கிறாரு.
மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமோ விருப்பமோ கண்டிப்பாக இருந்திருக்கிறார், இரு இருக்கவில்லை. ஆனா அப்படி ஏன் கேட்க வச்சாங்க? அப்ப இந்த கவிதையை போ அப்ப இந்த கவிதைக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. பெண் தெய்வங்கள் உள்ள சன்னதி இருக்கா இல்லையா? பல அம்மன் சன்னதி இருக்கா இல்லையா? அந்த கவிதைக்கு பதில் சொல்லாம அது வந்து மக்கள் மத்தியில போனா அது எடுபடும் என்பதற்காக அது வந்து சொன்னவரை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் கூட ச ஊடகங்களை சங்கிமயமாக்கும் வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதே போல வந்து இவர் கார்த்திகை செல்வன், கார்த்திகை செல்வன் வந்து புதிய தலைமுறையில இருந்தாரு. அப்புறம் வந்து இப்ப நியூஸ் எயிட்டீன்ல வந்து போயிருக்கிறாரு. இப்போ அவரை திமுக ஆதரவாளர் அப்படின்னு வந்து முத்திர குத்துறாங்க. அவர் வந்து திமுக காரங்க நிறைய பேச விடுறாரு, அதிமுக பிஜேபின்னா வந்து குறுக்க இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், நியூஸ் எயிட்டீன் யாருடைய சேனல்? அம்பானியுடைய சேனல். அம்பானி யாருடைய ஆளு? மோடியுடைய ஆளு. அப்ப அம்பானியினுடைய நிர்வாகம் நினைத்தால் கார்த்திகை செல்வன் தூக்கிடலாமே, ஒரு திமுக ஆதரவாளர் ஏன் வைத்திருக்க வேண்டும்? அப்ப ஏன் வந்து அம்பானி அந்த முடிவை எடுக்கவில்லை? பாரிவேந்தர் யாரு? பிஜேபியினுடைய கூட்டணியில தானே இருக்கிறாரு. இப்ப சமசும் கூட வந்து அவர் வந்த பிறகு கொஞ்சம் சேனல் வந்து பிஜேபியை ரொம்ப அடிக்காம வந்து பார்த்து செய்யற மாதிரி வந்து வச்சிருக்கிறாங்க. முக்கியமாக பிஜேபி அடிக்கக்கூடிய தலைப்புகள் வந்தா முக்கியமான நெறியாளர்களை வந்து அனுப்புவதில்லை. இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அவர் நினைத்தால் இந்த திமுக நெறியாளர்கள்லாம் வெளியேற்றலாமே. அதே போல வந்து நியூஸ் செவன்ல சுகிதா இருக்காங்க, இன்னும் மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் திமுக ஆதரவாளர்கள். அப்ப வைகுண்டராஜன் வந்து தொழில் ரீதியாகவும் அவருடைய பிசினஸ் ரீதியாகவும் பிஜேபிக்கு நெருக்கமா இருந்துதான் ஆகணும்,
எல்லா முதலாளிகளும் பாஜகவை சார்ந்துதான் இருக்காங்க.
சார்ந்துதான் இருக்கணும்.
ஊடக பெருமுதலாளிகள்.
இல்லைன்னா இடி ரைடு வரும். அப்ப அவங்க நீக்கலாம்ல. அப்ப ஏன் நீக்கல? அம்பானி ஏன் நீக்கல? பாரிவேந்தர் ஏன் நீக்கல? இப்ப இந்த கேள்வி எல்லாம் வருதா இல்லையா? என்ன காரணம்னு சொன்னா, நீங்க பிசினஸ்ல வந்து எங்க என்ன மார்க்கெட் இருக்குதோ அந்த மார்க்கெட்டுக்கு நீங்க ஈடு கொடுத்தாதான் உங்க டிவி சேனல் வந்து டிஆர்பி ரேட்டிங்ல வரும். இப்ப தமிழ்நாட்டுடைய டிஆர்பி ரேட்டிங் என்பது இங்க ஆன்டி இந்துத்துவா, ஆன்டி இந்துத்துவாக்கு ஆதரவா இருக்கிற அதிமுகவை எதிர்க்கின்ற ஒரு மனநிலை. இந்த மனநிலை இருக்கும் பொழுது அது டிவி சேனல்களையும் டிபேட்லையும் பிரதிபலிக்குமா இல்லையா? அப்ப இது வந்து சமூகத்தினுடைய ஒரு கூட்டு மனசாட்சி. அந்த சுதாகர் கோபி உதாரணம் பார்த்தோமே,
சத்தியம் டிவி தான் ஆக்சுவலாக டிஆர்பியில் யூஸ்வலாக அவங்க தான் வருவாங்க. வீக்லி ஒரு எப்பப்போ அந்த ரிசல்ட்ஸ் வருதோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. அவங்க ரொம்ப வெளிப்படையாக அதை எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு Puthiyathalaimurai மாதிரியோ அல்லது நியூஸ் எயிட்டீன் மாதிரியோ அவங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்காது.
எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ம் ம்
அரவிந்த் ஆக்ஷன் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே அவருடைய கருத்தை பேசுவாரு. நீங்க உங்க மனையில என்ன சாணி இருக்கான்னு திரும்ப கேட்பாரு. அவர் ரொம்ப வெளிப்படையாக பண்ணுவாரு. அதுதான் டிஆர்பிலையுமே வந்துடும்.
வந்திருக்கு. இப்ப லேட்டஸ்டா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த நியூஸ் எயிட்டினுடைய சொல்லதிகாரம் முதல்ல வந்திருக்கு.
ம்
அப்ப திமுக ஆதரவாக கேள்வி கேட்கக்கூடிய அந்த சொல்லதிகாரம் வந்து டிஆர்பி ரேட்டிங்ல ஏன் முதல்ல வரணும்? அப்ப இவர்களெல்லாம் திமுக ஆதரவாளர்கள் இல்லை, அதாவதுங்க, ஒரு பத்திரிகையாளருக்கு தனிப்பட்ட முறையில ஒரு அரசியல் கருத்து இருக்கலாம், ஒரு அரசியல் சார்பு இருக்கலாம். ஆனா ஒரு ப்ரோக்ராம் அந்த சீட்டுக்கு வந்துட்டா அவங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் வேலையை தான் செய்யறாங்க. அப்ப சங்கிகள் பொய் சொல்லும் போது இது பொய்யா, டேட்டா பொய் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இப்போ பெரியாரோட கான்ட்ரவர்சி ஒன்று நடந்தது. சீமான் வந்து ஒரு பொய்யை சொல்லி அதை வைத்து நிறைய நாள் டிபேட் நடந்துச்சு. அந்த டிபேட்லாம் பாத்தீங்களா? அது குறித்து ஏதாவது ஒப்பீனியன் இருக்கு? அது எப்படி நடத்தப்பட்டது?
ஆமா, அந்த இதுல வந்து இப்ப நாம் தமிழர் வந்த அந்த தம்பிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்ல சொல்லுவோம், ஓப்பன்ல சொல்லிட்டு எதுக்கியா கோர்ட்ல சொல்ற, பதில் சொல்லு அப்படின்னு கேட்கறாங்களா இல்லையா? அப்ப இப்படி கேட்டா இது வந்து ஜனநாயகம் மறுப்பா? இதை கேட்டா வந்து அவங்கள மடக்கிறதா? இல்ல இது திமுக ஆதரவாளர்கள் கேட்டா வந்து இது திமுகவுக்கு வந்து அதிகம் பேச விடுறீங்க அப்படின்றதா? இப்ப தந்தி டிவியில விக்கின்னு ஒரு இளைஞர் நாம் தமிழர் இருந்து வந்தவர், அவர் இடும்பாவனம் கார்த்திகை போட்டு பொல பொலன்னு புழக்கிறாரு. அசோகவர்ஷின் தான் நெறியாளர். கார்த்திக் வாரேன் வாரேன் வாரேன்றாங்க. ஆனா வந்து என்ன பிரயோஜனம்? அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலையே. அவர் இடும்பாவனம் கார்த்திக் கூடவே டிராவல் பண்ணாரு, புட்டு புட்டு வைக்கிறாரு.
நாம் தமிழர் கட்சியை
அப்ப இப்ப பிரச்சனை வந்து என்னன்னா, சங்கிகள் இங்கே ஊடகத்தை வந்து இந்துத்துவமயமாக்க முயற்சி பண்றாங்க. அப்ப நம்ம பழைய உதாரணத்தை நியூஸ் எயிட்டீன் எடுத்துக்குவோம். நியூஸ் எயிட்டீன்ல இருந்து மாரிதாஸ் வந்து வெள்ளை போர்டுல வந்து ஆரம்பிச்சாரா இல்லையா? குணசேகரன் யார், ஹசீஃப் யார், அப்புறம் இவங்கெல்லாம் பின்னணி வந்து என்ன, இவங்க என்னென்ன பின்னணியில இருந்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாரா இல்லையா? அடுத்தது எஸ் வி சேகர் வீட்டுல வந்து கல் விட்டு எறிகிறாங்க. கல் விட்டு விட்டு நியூஸ் எயிட்டீன் ரூபா அங்க இருந்து மும்பையில இருந்து ஆள் அனுப்புது. இங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு கடைசியில என்ன ஆகுது? பல பத்திரிகையாளர்கள் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறினாங்களா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஹசீப் வெளியே இருக்காரு, அப்புறம் ஜீவா, பாரதி தம்பி, அப்புறம் வந்து குணசேகரன் வந்து சன் டிவிக்கு மாறி இருக்காரு. இப்படி பல பேர் வெளியே செட்டே வந்து வெளியே, இவர் தமிழ் கேள்வி செந்தில், இவரெல்லாம் வெளியே வந்திருக்காங்களா இல்லையா?
டோட்டலா ஒரு பெரிய செக்டே வெளியே வந்துருச்சு. நெல்சன் சேகர் வந்துட்டாரு, அடுத்தடுத்து நிறைய பேர், செந்தில்,
அப்போ இவங்கெல்லாம் திமுக ஆதரவுன்னா இருந்திருக்கணுமே. திமுக வந்து இங்க செல்வாக்கோட இருக்குதுன்னா இவங்க இருந்திருக்கணுமே. ஏன் அவங்க நியூஸ் எயிட்டில இருந்து வெளியே வந்தாங்க? அப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுடைய பொது புத்தி என்பது இங்க பெரியாருடைய மண்ணு, இங்க வந்து முற்போக்கு, இடதுசாரி, உண்மையை பேசணும் அப்படின்ற ஒரு ஒரு தமிழ் உணர்வு இதெல்லாம் வந்து இருக்குது. அது வந்து நெறியாளர்கள்ட்டே வந்து பிரதிபலிக்குது. இருந்தாலும் அவங்க ஃபேக்சுவலா அந்த தலைப்புக்கு உட்பட்டு தான் வந்து கேட்கறாங்க. இப்ப சன் டிவி டிபேட்லாம் பாத்தீங்கன்னா குணசேகரன் குறுக்கீடு என்பது வந்து ஃபேக்சுவலா நீங்க தப்பு சொல்றீங்க, நீங்க வந்து ஃபேக்சுவலா வந்து உண்மையை மறைக்கிறீங்க அப்படின்னா அவர் வந்து நெறியாளராக குறுக்கிடுறாரு.
குணசேகரன், கார்த்திகை செல்வன்லாம் சொல்லும்போது கல்யாண சுந்தரம் தான் அதை தொடர்ச்சியா பண்றதையும் பார்க்க முடியுது. கார்த்திகை செல்வனையும் வந்து நீங்க திமுக ஆதரவா செயல்படுறீங்க அப்படின்றத அந்த டிபேட்டை சொல்லியிருக்காரு. சன் டிவில ஒரு டிபேட் நடக்கும்போது ஜெயலலிதா அப்படின்னு சொன்னாரு குணசேகரன். எப்படி நீங்க ஜெயலலிதான்னு சொல்லலாம், கலைஞரை மட்டும் கலைஞர்னு சொல்றீங்க, ஜெயலலிதா நீங்க அம்மான்னு தானே சொல்லணும், அது என்ன நீங்க வந்து ஜெயலலிதான் பேர் சொல்லி சொல்றீங்கன்னு ஒரு சண்டையை போட்டாரு. அவரை வந்து நீ அதனால கலைஞரை வந்து கலைஞர்னு சொல்றாரு, ஜெயலலிதா வந்து
ஆமா, இது அவர் அவர் உரிமைங்க, அவர் வாய்க்கு அப்படித்தான் வருது.
அப்ப அவர் சொல்லும்போது கூட செல்வி ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் அப்படிதான் வந்து பல பேர் அப்படிதான் வந்து சொல்றாங்க.
ஆமா, செல்வி ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் சொல்லுவாங்க.
நம்ம கூட செல்விலாம் சொல்றதில்ல, வெறும் ஜெயலலிதான்னு சொல்றோம், கலைஞர்னு சொல்றோம்.
செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
எனக்கு என்ன வாயில வருதோ அதுதான் வரும். இதுல என்ன பிரச்சனை? இப்ப மார்க்ஸ் ஏங்கல்ஸ் லெனின்லாம் அவங்க வெறும் பேர் வச்சுதான் சொல்றோம். இதெல்லாம் அவங்க கோச்சுக்கிறாங்களா? இல்ல நாகூர் ஹனீஃபா பாட்டு எடுத்துக்கல, கள்ள குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு தானே இருக்க, கலைஞர் வாழ்கவேன்னா இருக்கு. அப்ப பேரை சொல்றதெல்லாம் வந்து அப்ப அவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா, இவர்கள் நினைப்பது போல இங்க வந்து ஆதிக்கம் பண்ண முடியல. நீங்க சொன்னீங்க வட இந்தியால வந்து ஊடகங்கள் வந்து ஒரு குரல்ல பேசுறாங்க, அதுக்கு இன்னொரு முகம் இருக்கு. வட இந்தியால யாரெல்லாம் பிஜேபி எதிர்த்தாங்களோ அத்தனை பேரும் இரக்கம் இல்லாமல் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. இப்ப ஹிந்துஸ்தான் டைம்ஸ், அதுல பாபி கோஷ்னு ஒரு எடிட்டர், அவர் குவாட்ஸ் டைம்னு இன்டர்நேஷனல் பத்திரிகையில வேலை பார்த்தவர். அவர் வந்து ஆசிரியராக வந்த பிறகு வா வாசகர்களுக்கு ஒரு தனி வெப்சைட் ஆரம்பிச்சு ஹேட் ட்ராக்கர் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறார். எங்கெல்லாம் வந்து இங்க மத வெறுப்பு, இந்த மாதிரி கும்பல் படுகொலை, வன்முறைகள்லாம் நடக்குதோ அதெல்லாம் பதிவு பண்ணுங்க. அப்ப சங்கிகள் ப செய்யக்கூடிய குற்றங்கள்லாம் வந்து வாசகர்களே வந்து பதிவு பண்றாங்க. அது ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஃபேமஸ் ஆன பிறகு என்ன ஆகுது, நெருக்குதல் வருது. ஹிந்துஸ்தான் டைம்ஸுடைய ஓனர் வந்து மோடியை சந்திக்கிறாங்க. மோடியை சந்தித்த அடுத்த நாள் இவர் வந்து ராஜினாமா பண்றாரு. ஏன் ராஜினாமா பண்ணணும்? உண்மையை வெளி உலகத்துக்கு சொன்னதுனால. அவுட்லுக்ல இருந்து கிருஷ்ண பிரசாத்னு ஒரு எடிட்டர், அவர் ஒரு அவர் காலத்துல ஒரு கவர் ஸ்டோரி, அசாம்ல இருந்து குழந்தைகளை வந்து கொண்டு வந்து குஜராத், இங்க யூபி இங்கெல்லாம் வச்சு சங்கிகளாக்கி ட்ரெயின் பண்ணி திரும்ப கொண்டு போய் அசாம்ல விடுறாங்க. இதை வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மூலமா வந்து அம்பலப்படுத்துறாங்க. இதை அம்பலப்படுத்தின உடனேயே கிருஷ்ண பிரசாத் வந்து நிர்வாகம் நீக்குகிறது. இப்படி பல உதாரணங்கள் சொல்லலாம். இவர் அதானியினுடைய அதானி வந்து ஐநூறு கோடி வரி ஏய்ப்பு ஊழல்னு சொல்லி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இபிடபிள்யூல பரஞ்சாய் தாகூர் தாக வந்து அவர் வந்து ஒரு ஸ்டோரி வந்து பண்றாரு. உடனே வந்து மிரட்டல் வருது, அதானி வழக்கு போடுவேன் அப்படின்றாரு. உடனே நிர்வாகம் கூடுது, கூட்டிட்டு அவர் ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. இப்படி ஆயிரத்தெட்டு உதாரணங்களை வந்து சொல்ல முடியும். விஸ்வா தீபக்னு ஜி டிவியில வேலை பார்த்த ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ராஜினாமா பண்றாரு. அவரே ராஜினாமா பண்ணிட்டு ஒரு ஓப்பன் லெட்டர் எழுதுறாரு. என்னன்னா, ஜேஎன்யூல வந்து கன்னியாகுமாரிலாம் இருந்தார் இல்லையா, அந்த காலத்துல வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க பாகிஸ்தான் வாழ்கன்னு கோஷம் போட்டாங்க அப்படின்னு ஜி டிவி ஒரு வீடியோவை ஃபேக்கா வந்து செய்து ஒளிபரப்பி இருக்குது. இதை மனசு தாங்காம இதுவா பத்திரிகை, இப்படி ஒரு பொய்யை வந்து நம்ம வந்து ஒரு நெஞ்சறிய பொய் சொல்றோமே அப்படின்னு அந்த அவமானம் தாங்காம ஓப்பன் லெட்டர் எழுதுறாரு. நம்மளாம் பத்திரிகையாளர்களா, இப்படிலாம் நம்ம ஒரு வேலை செய்யலாமா, இப்படி ஒரு பொய் சொல்றோமே, இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஜேன்னு கோஷம் போட்டாங்கன்னு பொய் சொல்றோமே, நாளைக்கு இவங்க உயிருக்கு ஏதாவது நடந்தா யாரு பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்றாரு. இப்படி மனசாட்சியுள்ள பத்திரிகையாளர்கள் யாரும் இன்றைக்கு வட இந்தியா ஊடகங்கள்ல வந்து இல்லை. ஒண்ணு அவங்க மாற்று ஊடகங்களை நோக்கி போயிருக்கணும், இல்லைன்னா வேலை இல்லாம போயிருக்கணும், இல்ல நாட்டை விட்டே போயிருக்கணும். இது ஆயிரத்தி எட்டு உதாரணங்களை வந்து சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டிலே அதான் நடந்திருக்குது. இங்கே சங்கிகளை எதிர்த்த ஒரே காரணத்திற்காக பத்திரிகையாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி நிறைய உதாரணங்கள் வந்து நம்ம சொல்ல முடியும்.
ஆனா இது சம்பந்தமாக யாருமே இது வரைக்கும் பேசல.
பேசல. அப்ப இங்க இப்ப திமுக ஆதரவு திமுக ஆதரவு அப்படின்னு சொல்றாங்களே, அப்போ இப்ப இருக்கிற பத்திரிகையாளர்கள் நெறியாளர்கள்லாம் வந்து யாரு? இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழக மீடியாக்களை ஆதிக்கம் செய்தது பார்ப்பன மேல் சாதியினர். நீங்க வந்து விகடனா இருக்கட்டும், தினமணியா இருக்கட்டும், அல்லது துக்ளக்கா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், அவங்க தான் ஆதிக்கம் பண்ணுவாங்க. அவங்களுடைய உலகம் என்பது வந்து ஒரு அக்ரஹாரத்தை தாண்டி வந்து வராது. அதன் பின்னாடி சமூகம் மாறுகிறது. கிராமங்கள்ல இருந்தும் சிறு நகரங்கள்ல இருந்தும் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்தும் எல்லாம் வந்து வராங்க.
முதல் தலைமுறை பட்டதாரிகள் பலர்
இவங்க வந்த பிறகுதான் சமூகத்தினுடைய பிரச்சனைகளே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவங்க தான் பல ஸ்டோரிஸை வந்து பிரேக் பண்றாங்க, பல உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க, தைரியமா வந்து கேள்வி கேட்கக்கூடிய தன்மையை வந்து பெறாங்க. அப்ப இது வந்து இந்த ஊடகங்களை வந்து மாற்றுகிறது. இப்போ டிவி டிபேட்ல இருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கு வந்து என்ன எது அவங்கள டிரைவ் பண்ணுதுன்னு சொன்னா அவங்க பத்திரிகையாளர்கள் தான். அவங்க தனிப்பட்ட முறையில திமுக ஆதரவோ எதிர்ப்போ எப்படியா இருக்கட்டும், டிபேட்ன்ற முறையில நடுநிலைமையாக தான் வந்து செய்யறாங்க. ஆனா அவங்களை கேள்வி கேட்க வைப்பது வந்து யூடியூப் வந்து செய்ய வைக்குது. சமூக வலைத்தளங்கள்ல பல அரசியல் யூடியூப் சேனல், நம்மள மாதிரி யூடியூப் சேனல்கள் ஒரு விஷயத்தை உடைச்சி பேசுறோம். நமக்கு வந்து எந்த விதமான வரைய, அதாவது ஒரு இதெல்லாம் இது பேசணும் இது பேசக்கூடாது அந்த வரமுறை வந்து இல்லை. அதுக்காக நம்ம வந்து கண்டதையும் பேசிடல. ஒரு சுதந்திரம் வந்து இங்கே இருக்குது. அப்ப இந்த சுதந்திரத்தின் மூலமாக யூடியூப் சேனல்கள் வந்து சேட்டலைட் சேனல்களை வந்து ஒரு ஒரு செல்வாக்கு செலுத்துகிறது.
நிர்பந்திக்கிற
அந்த செல்வாக்கை வந்து போட்டி உருவாக்கிறது. அப்ப நீங்க அந்த போட்டிக்கு ஈடு கொடுக்கணும்னு சொன்னா அங்க நீங்க வந்து ஷோவை வந்து கரெக்டா நடத்தணும், கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்காம ஒரு சங்கி வந்து ஆமா நீங்க சொல்றது உண்மை அப்படின்ட்டு போனீங்கன்னா நீங்க டிஆர்பி ரேட்டிங்ல விழுந்துருவீங்க. அப்போ பிஜேபிக்கு ஆதரவான நிர்வாகங்கள் அந்த நெறியாளர்களை வேலை நீக்காம செய்யாம இருப்பதற்கு ஒரே காரணம் பிசினஸ். அப்ப தமிழ்நாட்டுடைய மார்க்கெட் என்பது வந்து anti Hindutva, anti Modi, anti B J P, anti சங்கின்னு இருக்கிறதுனால இந்த மார்க்கெட்டை வந்து நம்ம இழக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களே வேலை நீக்கம் செய்யாம வச்சிருக்காங்க. ஆனா ஒரு மூமெண்டம், ஒரு தருணத்துக்காக காத்திருக்கிறாங்க. எப்படி எஸ் வி சேகர் வந்து கல்லறி இது மாதிரி ஒரு சம்பவம் வருதோ, அப்படி ஏதாவது அல்ல மாரிதாஸ் மாதிரி ஒரு பிரச்சனை வருதோ, அப்படி வரும்போது இவங்களை மாத்திரலாம் அப்படி செய்யறாங்க. இல்ல பிஜேபியை வந்து பயங்கரமா அடிக்கக்கூடிய தலைப்புகள் வந்தா ஒரு சுமாரான நெறியாளர்களை வந்து அனுப்புறது, அல்லது உப்பு சப்பு இல்லாத தலைப்புகளை வந்து வைக்கிறது, இது எல்லாமே நடக்குது. அப்ப இது எல்லாத்தையும் மீறி தோற்றத்துல வந்து தமிழகம் என்பது வந்து இவர்களை கேள்வி கேட்கக்கூடியதா இருக்கிறதுனால திமுக ஆதரவு திமுக ஆதரவு வந்து முத்திரை கொடுக்குறாங்க,
அப்படி சொல்றதன் வாயிலாக இவங்கள்ட்ட எந்த கிரெடிபிலிட்டியும் இல்லை, இவங்களை நம்பாதீங்க, இவங்க சொல்றது பொய்ன்றதை கட்டமைக்கிறாங்க.
கட்டமைக்கிறாங்க. ஆனா இந்த டிபேட் வந்து பல மக்களால வந்து பார்க்கப்படுகிறது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பிடிஆர் எடுத்துங்க, பிடிஆர் வந்து இங்கிலீஷ் சேனல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அந்த கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க, ஒரு நெகட்டிவ் கமெண்டாவது இருக்குதா? எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் யூபியில இருந்து நான் இருக்கேன், தமிழ்நாடு மாடல் பெஸ்ட்டு, நான் ஜார்க்கண்ட்ல இருந்து நான் வந்து இந்த கமெண்ட் போடுறேன், பிடிஆர் சொல்றது முற்றிலும் உண்மை, இவரை போன்றவர்கள் வந்து இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சராக வந்து வரணும். அப்ப பர்காதத் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, திமுக அமைச்சர்கள் எல்லாம் மும்மொழி கொள்கை சிபிஎஸ்இ கொள்கையில இருந்து படித்துக் கொண்டிருக்கும் போது அரசு மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை மறுக்கிறீர்களே அப்படின்னு கேட்ட உடனே பிடிஆர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு. இதுக்கு எனக்கு பதிலளிக்கிறது ரொம்ப டயர்டா இருக்கு, பல முறை வந்து பதிலளிச்சிட்டேன். இது முப்பத்தி நாலு மந்திரிகளுடைய பிரச்சனை இல்லை, எட்டு கோடி மக்களுடைய பிரச்சனை. நானும் திருப்பி கேட்கலாம், ஒன்றிய அமைச்சர்கள் இருக்கிறவங்களுடைய பசங்கள் எல்லாம் வந்து எந்தெந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாங்க, இங்க படிக்காம அங்க ஏன் போய் படிக்கிறாங்க, நானும் வந்து திருப்பி கேட்கலாம். இது வந்து முட்டாள்தனமான கேள்வி. பிரச்சனை வந்து இங்க எட்டு கோடி மக்கள், அரசு பள்ளி மாணவர்களை குறைந்தபட்ச ஒரு தொகையை வைத்துக்கொண்டு, மத்திய அரசு மறுக்கிற தொகையை வைத்துக்கொண்டு இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆக சிறந்த அல்லது முடிந்தவரை நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய மாடல் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம், எங்களோட பெஸ்ட் மாடல்ல இருந்தா காட்டு அப்படின்னு தானே வந்து சொல்றாரு. அப்போ அந்த நெறியாளர்கள் வாயடைச்சு போய் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வட இந்தியால இந்த மாதிரி உண்மைகளை முன்வைத்து பேசக்கூடிய அந்த விருந்தினர்களை பார்த்ததில்லை. இப்ப நீங்க அர்னாப் கோஸ்வாமியா இருக்கட்டும், இந்தியா டுடேவா இருக்கட்டும், ஜி டிவியா இருக்கட்டும், இவங்க நடத்துற அந்த டிபேட்ல எல்லாம் யார் வாரா? சங்கிகள் வராங்க, கோபமா பேசுவாங்க, ஏதாவது பேசுனா வந்து கத்துவாங்க. இப்ப இந்த ரூ போட்டதுக்கு வந்து அர்னாப் கோஸ்வாமி என்ன சொன்னாரு? தமிழ்நாடு பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது,
தமிழ்நாட்டுல எந்த நியூஸ் வந்தாலும் எடுத்து ஒரு டிபேட் பண்ணிடுறாரு.
அர்பன் நக்சலு அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப இவர் அமித் மாளவியெல்லாம் போனா வந்து நெறியாளர் வந்து கொஞ்சம் அப்படி அப்படின்னா வந்து மிரட்டுவாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க, உம்மால தொலைச்சிருவேன்.
அமித் அமித் மால்வியா, ஷெஹ்சாத் பூனாவாலான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் மிரட்டுவார்.
ஆமா
ராஜீவ் சர்தேசாயை மிரட்டினாரு, எல்லாருமே மிரட்டுறாங்க.
எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் பயந்து போய் தான் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கும் பிஜேபிக்கு சொம்படிக்கிற அதிமுகவுக்கும் பயப்படாம இருந்தாதான் கெத்து. அப்ப இளைஞர்கள் மத்தியிலோ அரசியல் முன்னணியாளர்கள் மத்தியிலோ நீங்க ஒரு தலை மாதிரி அப்படி கெத்தா இருந்தாதான் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, டிஆர்பி ரேட்டிங்கு. அதுதான் இங்க டிபேட்ல வந்து நடக்குது. அதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மாலை முரசுல தம்பி தமிழரசன் அவர் நடுமையா தான் நடக்கிறாரு, ஆனா அவரை வந்து திமுக ஆதரவாளர்ன்றாங்க. நியூஸ் செவன்ல வந்து சுகிதா கோபாலகிருஷ்ணன் அவங்களே அப்படி வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து புதிய தலைமுறையில கார்த்திகேயன் அவரை சொல்றாங்க. அப்புறம் கார்த்திகை செல்வன் நீ சேட்டின்னு சொல்றாங்க. குணசேகரனை சொல்லவே வேணாம். நாம் தமிழர் தம்பிகள்லாம் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து நாம் தமிழருடைய அவர் சந்தோஷ் இதெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்துட்டாரு. வரக்கூடிய கெஸ்ட்டை வந்து அவர் உண்மைகளை வச்சு கேள்வி கேட்கிறார். ஒரு முறை நான் போயிருக்கும் போது விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தாருங்க. வந்தவர் என்ன சொன்னாருன்னா, வந்து நீட்டு வந்து நாங்கள் எங்கள்கிட்ட ரகசிய கொள்கை இருக்குன்னு சொல்லி திமுக ஏமாற்றி விட்டது, இந்த கபட நாடகத்தை வந்து தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள், நாங்கள் வந்தால் நீட்டை வந்து அகற்றி விடுவோம் அப்படின்னு அதெல்லாம் பேசிட்டு இருந்தார். நான் குறுக்க போது என்ன கேட்டேன், ஐயா திமுக தோத்துருச்சு, நீட்டை கொண்டு வர ரத்து பண்றது இல்லை, நீங்க எப்படி கொண்டு வருவீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, அது நாங்க எப்படியாவது கொண்டு வருவோம், நாங்க வந்து பதவிக்கு வந்தோம்னா பதவிக்கு வந்தோம்னா எப்படி கொண்டு வருவீங்க அப்படின்னு ஒண்ணு குணசேகர பாடம் எடுக்கிறாரு. இங்க வந்து தீர்மானம் போட்டிருக்குது, கவர்னர்கிட்ட போயிருக்குது, கவர்னர் வந்து ஜனாதிபதி கிட்ட போயிருக்கு, குடியரசுத் தலைவர் வந்து முடிவெடுத்து திருத்தினால் மட்டும்தான் இது வந்து கொண்டு வர முடியும், அதுக்கு நீங்க என்ன செய்ய முடியுங்க? இப்ப இது குறுக்கீடா? இது உங்க பேச வாய்ப்பை மறுப்பதா? இது கருத்து சுதந்திரத்தை மறுக்கிறதா? இல்லையே. அப்ப மூத்த பத்திரிகையாளர் மணி, அப்புறம் நம்ம வந்து ஷபீர் அகமது, அப்புறம் வந்து ரங்கராஜ் பாண்டே, அப்புறம் சுமன் சி ராமன், இப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நெறியாளர்களை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அஜெண்டா வந்து இங்க வந்து எடுபடலை, வேலைக்காகல. இங்கே யூடியூப் அல்லது மக்களுடைய மனநிலையை வந்து மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல இருக்கக்கூடிய நெறியாளர்கள், பத்திரிகையாளர்கள் வந்து பிரதிபலிக்கிறாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னாலே முற்போக்கா, இடதுசாரியா, திராவிட இயக்கத்தை ஆதரிக்கக்கூடியவனா அப்படி இருந்தால் மட்டும்தான் அவன் மக்களுக்காக இருக்க முடியும் அப்படின்றது இங்க ஸ்டாண்டர்டைஸ் ஆயிடுச்சு. இதுதான் இவங்களுக்கு வந்து பிரச்சனை. இப்ப விக்டோரியா கௌரி என்ற ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர் ஒருத்தர் வந்து நீதிபதி ஆகும்போது நான் வந்து ஒரு இடதுசாரியோ முற்போக்கா இருந்துட்டு ஒரு பத்திரிகையாளனா மாறக்கூடாதா?
நீதிபதி
அப்ப முற்போக்கு இடதுசாரின்னா யாரு? அவன் பிற்போக்கை எதிர்க்கக்கூடியவன், சாதி வெறியை எதிர்ப்பான், மத வெறியை எதிர்ப்பான், பெண்ணடிமைத்தனத்தை எதிர்ப்பான். அப்ப இதெல்லாம் வந்து மக்களுக்கான கோணத்துல இருந்து நல்லதா கெட்டதா? அப்ப இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாம இந்த இதெல்லாம் வந்து சுருக்கி பார்த்து விட்டு இது திமுக ஆதரவு என்று சொல்வதன் மூலமாக ஒரு குறைந்தபட்ச வாய்ஸ் கூட தமிழ்நாட்டிலிருந்து எழக்கூடாது அப்படின்றதா சங்கிகளுடைய அஜெண்டா. அதைத்தான் சங்கிகளுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாம் தமிழர், அதிமுக போன்றவர்கள் தொடர்ந்து செய்யறாங்க. விஜய் கட்சி வந்து செய்யறாங்க. இப்ப விஜய் வந்து இப்ப பொதுக்குழு கூட்டம் போட்டாரு, அது போட்ட உடனே டிபேட் எல்லாம் நடந்துச்சா இல்லையா? இப்ப விஜய் வந்து லைவா லைவா தானே காமிச்சாங்க காமிச்சாங்க இவ்வளவுக்கும் அவர் வந்து திமுக எதிர்த்து தானே பேசினாரு.
விஜய் வீட்டுல இருந்து கிளம்புறதுல இருந்து லைவா தான் இருக்கும். அவர் கார்ல போறது, டாடா காமிக்கிறது, ஏறுறது, நடக்கிறது.
அப்ப திமுக கையில ஊடகங்கள் இருந்திருந்தா இது நடந்திருக்காது இல்ல? அப்ப இவர்கள் சொல்ல வருவது என்ன அப்படின்னு சொன்னா, இங்க வந்து ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு குரல், ஆணித்தரமான குரல், ஒரு மாடல் இங்க வந்து உருவாகுது. கடந்த மூன்று மாதங்களாக தேசிய ஊடகங்கள்ல வந்து தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் தான் விவாதிக்கப்படுகிறது. இந்தியா அலையன்ஸ் வந்து ரீபில்டு பண்ணப்படுது, டீலிமிட்டேஷன், இப்படி பல பிரச்சனைகள். அப்போ சங்கிகளினுடைய அந்த அகண்ட பாரத திட்டத்துக்கு மாற்றாக தமிழகத்திலிருந்து ஒரு திட்டம் வந்து அது வருது, இது அவர்களை வந்து அச்சுறுத்துகிறது. அப்ப தமிழ்நாட்டு ஊடகங்களை வந்து எப்படி மாத்துறது? இவ்வளவுத்துக்கும் பிரிண்ட் மீடியா எடுத்துங்க, தினமணி பிஜேபி ஆதரவு, தினமலர் நியூஸே போடுறது இல்லை, தலைப்பு செய்தியில என்ன வருது? ஒப்பீனியன் தான் வருது. பாத்தீங்கன்னா அதுல செய்தியே இருக்காது. பிஜேபிக்கோ அல்லது நான் ஆதவ் அர்ஜுனா பற்றியோ இதை வந்து போடுறான், செய்தியா போடுறான்.
திருமாவளவன் ஆதவர்ஜுன் ஒரே மேடையில் பங்கேற்க போகிறார்கள் அப்படின்னு. அடுத்தது வந்து நீங்க தினத்தந்தி எடுத்துட்டா மோடியே தினத்தந்திக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய லிஸ்ட்ல வந்து தினத்தந்தி வந்து இருக்குது. அப்புறம் வந்து நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ் இது இதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் துக்ளக் இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். விகடன் வந்து மேலோட்டமா வந்து பிஜேபியை வந்து கண்டிச்சுக்குவாங்க, ஆனா திமுக வந்து விரிவா வந்து எதிர்த்து வந்து எழுதுவாங்க. இவ்வளவுக்கும் விகடன் கார்ட்டூன் வந்து போட்டதுக்காக அண்ணாமலை வந்து ட்வீட் போடுறாரு இல்லையா, மோடி அந்த கைகால் சங்கிலிலாம் கட்டி போட்ட அந்த கார்ட்டூனுக்கு. உடனே விகடன் தளத்தை முடக்கினது யாரு? திமுகவா? அப்ப கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தது யாரு? அப்ப உடனே ஒன்றிய அரசு தானே, பிஜேபி தானே. அப்போ இங்க திமுகவுக்கு எதிராக இருக்கிற விகடனே ஒரு கார்ட்டூன் போட்டான்னு சொல்லி அவன் வெப்சைட்டையே முடக்கிட்டாங்கன்னா இங்கே கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறது யாரு? நூற்றுக்கு நூறு சங்கிகள் தான். இதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் வந்து சொல்ல முடியும். ஆனா தமிழ்நாட்டுடைய சூழல் இப்ப இந்த கோபேக் மோடி அப்படின்ற அந்த ட்ரெண்டிங் வந்து போன எடப்பாடி ஆட்சியில வந்து இங்க வந்ததே, அப்ப அது வந்து தமிழகம் முழுவதும் பங்கேற்றது, திமுக மட்டும் இல்ல, முழு அது விஜய் ரசிகர்கள் உள்ளிட்டு நான் சொல்றேன், எல்லாரும் அதுல வந்து பங்கேற்றார்கள். அப்ப இந்த பொது மைண்ட் செட் வந்து சங்கிகளுக்கு எதிராக இருக்கின்றதா இவங்களால தாங்கி கொள்ள முடியல. அதனாலதான் டிவி டிபேட்டை வந்து தங்கள் பக்கம் எப்படி மாத்துறது, அதுக்கு நெறியாளர்களை குறி வைக்கிறாங்க, தொடர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு உளவியல் அழுத்தம் ஏற்படுத்தும்ல, தொடர்ந்து நம்மளை சொல்லிட்டே இருக்காங்க போல இருக்கு, ஆஹ் நாளைக்கு இப்படிலாம் கேட்கக்கூடாது போல இருக்கு அப்படின்ற மாதிரி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு அடிச்சு மாத்தணும்.
ஏன் இதை பண்ணணும்ன்ற
ஒரு கட்டத்துல ஒரு டைம் வந்ததுன்னா வேலையை விட்டே தூக்கணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதற்கு தமிழ்நாடு பணியாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி தோழர். ரொம்ப விரிவா பல முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றான்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.